பண்டைய காலத்துல தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இருவரும் மரணம் வராத நிலையை தரும் அமிர்தம் வேண்டினர். அதை பெற அவர்கள் பாற்கடலை கலக்கி பெற முடிவு செய்தாங்க. அவர்கள் மந்தர மலையை கலக்கும் கம்பாக பயன்படுத்தினர். வாசுகி என்ற பெரும் பாம்பு கயிறாக எடுக்கப்பட்டது. ஒரு பக்கத்துல தேவர்கள், மறுபக்கத்துல அசுரர்கள், இருவரும் பிடித்து இழுக்கத் தொடங்கினர். ஆனா சில நேரத்துல மந்தர மலை கடலின் ஆழத்துல மூழ்கத் தொடங்கியது. தேவர்கள் அஞ்சினர். மலை மூழ்கினால் கலக்கம் நின்றுவிடும், அமிர்தம் ஒருபோதும் கிடைக்காது. அப்போது விஷ்ணு பகவான் ஒரு பெரும் ஆமையாக கூர்ம அவதாரமாய் மாறினார். அவர் கடலில் சென்று தனது வலிமையான முதுகில் மந்தரமலையை தூக்கி தாங்கினார். அந்த மலையை உறுதியாக தாங்கியதால் கலக்குதல் தொடர்ந்தது. கலக்கினால் கடலிலிருந்து பல விலைமதிப்புள்ள நகைகள், தெய்வீக விலங்குகள், மகாலட்சுமி தேவி மற்றும் கடைசியில் அமிர்த கலசம் வெளிப்பட்டன. கூர்ம அவதாரம் காரணமாகவே பிரபஞ்சம் சமநிலையுடன் காத்துக் கொள்ளப்பட்டது.